விபத்தில் சிக்கிய அந்த நடன இயக்குனர், இதனால் இப்போது உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கியிருக்காங்க தமிழ் Cinema திரையுலகம். இப்போ தான் அவருக்குன்னு ஏதோ ஒரு நல்ல காலம் பிறந்துச்சுன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அதுக்குள்ளேயே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது Cinema ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கண் கலங்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள், நடிகைகள் மற்றும் நடன இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி தனது திறமையை வளர்த்துக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வகையில் தமிழக மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபராக குறுகிய காலத்தில் தன்னை மெருகேற்றிக்கிட்டு இன்னைக்கு மிகவும் பிரபலம் அடைஞ்சிருக்கார் தான் சாண்டி. ஸோ சாண்டி மாஸ்டர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாண்டி மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஒரு சில படங்களில் அவர் நடன இயக்குநராக பணியாற்ற நினச்சாரு. ஆனால் ஒரு சில வாய்ப்புகள் அவருக்கு தோல்வியில் தான் முடிஞ்சது. அதன் பிறகு விஜய் டிவியில் கலந்துக்கிட்டு அவருடைய நடனத்தை பார்த்து எல்லாருமே வியந்து போனாங்க. பிரபுதேவா அளவுக்கு அவருக்கு எல்லா திறமையுமே இருந்தது. அதன் காரணமாக தொடர்ந்து அவர் விஜய் டிவியில் ஒரு சில நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். அதன் பிறகு விஜய் டிவிலேயே பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அங்கே கலந்துக்கிட்டு தனது முழு திறமையும் தான் யார் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினார் சாண்டி மாஸ்டர். அப்படியாப்பட்ட சாண்டி மாஸ்டருக்கு அடுத்தடுத்து ஒரு சில பட வாய்ப்புகள் கிடைச்சது. அதுலேயும் அவர் கடைசியாக நடிகர் கமலஹாசன் நடிப்பில் வெளியான விக்ரம் திரைப்படத்தில் கமலஹாசனுக்கே டான்ஸ் சொல்லி தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதவி அவருக்கு கிடைச்சது. அதுதான் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் சொல்லலாம். இதன் பிறகு அவருக்கு இப்போது ஏகப்பட்ட திரைப்படங்களில் கொரியோகிராஃபர் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிட்ருக்கு. அதனால் தமிழ் Cinema மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் போன்ற மிக முக்கியமான திரைப்படங்களில் அவர் மிக முக்கியமான நடிகர்களுக்கு இப்போது கொரியோகிராஃப் பண்ணக்கூடிய அந்த நல்ல விஷயம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இதில் இப்போது அவர் படு பிஸியாக இருக்கார். ஸோ அடுத்ததாக பிரபுதேவாளுக்கு கண்டிப்பாக இவர் உயர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நடனத்தை நடத்தி காட்டுறாரு. அதோட அதை புதுசு புதுசாக யோசித்து வித்தியாசமான முறையில் எல்லாருக்கும் சொல்லியும் தர்றாரு. அப்படியாப்பட்ட சாண்டி மாஸ்டர் இப்போது ஹிந்தி படம் ஒன்றில் கமிட் ஆயிருக்காரு. அந்த படத்தில் நடிகர் ஷாருக் கானுக்கு அவர் கொரியோகிராஃபர் பண்ணக்கூடிய மிக முக்கியமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காராம். அதை முடிச்சுட்டு அங்கே நடந்த சின்ன ஒரு பார்ட்டியில் சாண்டி மாஸ்டர் கலந்துருக்காரு. அந்த பார்ட்டியில் ரொம்பவுமே அளவுக்கு அதிகமாக மது குடிச்சிருக்காரு. அதோட அவர் அவருடைய கார் டிரைவ் பண்ணி அவருடைய ஹோட்டல் ரூமுக்கு வர முயன்றிருக்காரு. அந்த நேரத்தில் டிரைவர் தான் காரை எடுக்கிறேன்னு சொல்லும்போது வேண்டான்னு சொல்லி இவரே மகிழ்ச்சியில் காரை ஓட்டிகிட்டே வந்திருக்காரு. ஏன்னா ஷாருக் கான் படத்தில் அவர் சொல்லிக் கொடுத்த நடனத்தை பார்த்து ஷாருக் கானே வியந்து போயிட்டாராம். ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லி ஷாருக் கான் அந்த இடத்துல பாராட்டியிருக்காரு. அந்த மகிழ்ச்சியில் அளவுக்கு அதிகமாக மது குடிச்சிட்டு அவரே ரொம்ப மகிழ்ச்சியோட காரை எடுத்து டிரைவ் பண்ணும்போது அந்த காரானது திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்காம். அதில் சாண்டி மாஸ்டர் பயங்கரமான காயத்தோட உயிர் தப்பிருக்காராம். ஆனால் இப்பவும் கூட ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இந்த செய்திகள் தான் இப்போது இணையத்தில் வெளியாகி அனைவருமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியிலும் சோகத்திலையும் மூழ்கடிச்சிருக்கு.